ஒரு தாத்தா இருக்கார்ல. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம காக்கநல்லூர் எங்கள் மச்சான் டீ கடை வச்சுருக்காங்க கண்ணன் அவர்கள். இப்போ அவங்க வயலுக்கு தான் நம்ம அப்படியே நம்ம வயலுக்கு போய்கிட்டு இருக்க பாதையில் அவங்க வயலில் உரம் சிதறது, அப்புறம் பார்த்திங்கன்னா வாழை வெட்டுதல், இந்த மாதிரியான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளும் போயிட்டு அதில் கொஞ்சம் நமக்கு தெரியாத விஷயம் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மச்சான்ட்ட கேட்டுக்கிடுவோம். ஏற்கனவே நம்ம வாழையில் ஊடு பயிராக ஏற்றதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பூ கன்றுகள் கேட்டிருந்தோம். இப்போ மச்சான் வயலில் பூவும் போட்டிருக்காப்புல. அதுக்கு தான் இது டீ கடையில் உள்ள மிச்சம் அந்த தேயிலை கழிவுகள் தான், அதை தான் கொண்டு போய் பூஞ்செடிக்கு போட போகிறாங்க. அதையும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அவங்க கூட போயிட்டு அந்த பூக்கன்று போடுற விஷயத்தை பற்றி பேசலாம். அப்புறம் அவங்க பூக்கன்று எப்படி போட்டிருக்காங்க, அவங்க பயிர் பயிர் எண்ணூறு வாழைக்கன்று போட்டிருக்காங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக கேந்திப்பூ, எங்கள் ஏரியாவில் கேந்திப்பூன்னு சொல்லுவோம், அந்த பூவும் ஊடு பயிராக ஏற்றிருக்காங்க. இந்த மாதிரியாக நம்ம ஊடு பயிர் ஏற்றில என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் நமக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வாழையெல்லாம் நமக்கு ஒரு வருஷ பயிர் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியாக நம்ம ஐடியா பண்ணி இல்லை யோசனை பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு வருஷம் நம்மளால் கையிலேருந்தே எல்லா பணத்தையும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரியான ஊடு பயிர் ஏற்றும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த வெட்டுற செலவு, களை எடுக்கிற செலவு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த தேயிலையை கையாலேயே அள்ளி அப்படியே அந்த செடிகளுக்கு, பூஞ்செடிகளுக்கு தான் சைடில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாழைகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே மாட்டுச்சாணம் உரமாக வச்சுருக்காங்க. இது ரெண்டாவது உரம் பூஞ்செடிகளுக்கு மாத்திரம்தான். இந்த மாதிரியாக நம்ம ஊடு பயிர் ஏற்றி இந்த மாதிரியாக பண்ணும்போது நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். விவசாயத்தில் நம்ம கற்றுக்கிட வேண்டிய முதல் விஷயமே இதுதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவங்க நம்ம அத்தான் வெட்டிக்கிட்டு இருக்க இடம் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஆள் வெட்ட வேண்டிய நிலம்தான். அதாவது சம்பளத்துக்கு ஆள் விட்டோம் அப்படின்னா ஒம்பது ஆள் வெட்டணும் இந்த வயக்காடை ஃபுல்லாகவே. இதில் கரெக்டாக ஒம்பது ஆள் வெட்ட வேண்டிய எண்ணூற்றி எழுபது கன்றுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வாழைக்கன்று. அதுக்கு குறைஞ்சது ஒம்பது ஆள் கேட்பாங்க, மற்ற இடத்துலலாம் கூடுதலாக தான் கேட்பாங்க. இந்த ரெண்டாவது வெட்டு அப்படிங்கிறதுனால எங்கள் ஊரில் நூறு கன்று வெட்டுவாங்க. ஒரு ஆளுக்கு நூறு கன்று, நூறு வாழைக்கன்று கணக்கு பண்ணிக்கிடுவாங்க. அந்தளவுக்கு வெட்டணும். இதுதான் எங்கள் ஊரில் நடைமுறையில் இருக்குது. இப்போ மற்ற ஊர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது கன்று, எழுபது கன்று அப்படின்னு தான் வெட்டுவாங்க. நம்ம ஊரில் ஒரு ஆளுக்கு நூறு கன்று அப்படிங்கிறது தான் எங்கள் ஊரோட வழக்கம்.
அப்படியே போயிட்டு நம்ம மச்சான்ட்டி இந்த பூ பூக்கன்னுலாம் எங்கே வாங்கினீங்க, என்ன இது, நம்மளும் ஒரு அறநூறு வாழை போட்டிருக்கோம், அதுக்கு ஊடு பயிராக பூக்கன்று ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம். அவங்களும் நீங்கள் சொல்லுங்கள் நான் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பூ நம்ம இது வரைக்கும் போடலை, இவங்க வருஷ வருஷம் பூ பயிரும் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம கேட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இந்த மாதிரியான விஷயம்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாததை போயிட்டு நம்மளாவே விவசாயத்தில் கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கிடணும். அப்படி தெரிஞ்சுக்கிடும்போது தான் நம்ம ஒரு சில தவறுகள் செய்யாமல் தடுக்கலாம். அப்புறம் நம்ம செலவை கம்மியாக்குறதுக்கு என்னென்ன ஐடியா உண்டோ அதை ஃபுல்லாகவே நம்ம யோசித்து இந்த மாதிரியாக போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. விவசாயத்தில் நஷ்டம் வருது அப்படின்னு சொல்லுறதை விட நம்ம நஷ்டம் வராமல் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் யோசித்து பண்ணணும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஐநூற்றி எழுபது கன்றுக்கு மேலேயே போட்டிருந்தோம். அது அறநூறு கன்றுக்கு கொஞ்சம் தான் கம்மி. நிறைய பன்றிகள் சேதப்படுத்திட்டு அதுக்கு மாற்று பயிராகத்தான் அப்புறம் ஊடு பயிராகவும் இருக்கட்டும். இப்போ வாழையெல்லாம் திரும்ப நம்ம வளர வச்சுருவோம். வேலையெல்லாம் ஃபுல்லாக கட்டிட்டோம். ஊடு பயிர் ஏற்றுவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இப்போ வந்துட்டு சரி சும்மா ஏன் ஒரு வருஷமாக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். நீங்களும் இந்த மாதிரியாக வாழை மாத்திரமே ஒரு வருஷம் போடணும். ஏன்னா ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வாழையில் ஒரு புல் கூட இருக்கக்கூடாது, வேறு எந்த வகையான பயிரும் ஏற்றக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு அந்த வாழையில் நல்ல லாபம் கிடைக்க தான் செய்யும். ஆனால் அப்படி செய்ததை விட இப்படி ஊடு பயிர் ஏற்றும் போது பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு ரெட்டை லாபம் கிடைக்கும். ஏதோ நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சில நேரங்களில் கூடுதலாகவே கிடைச்சிரும். அதனால் நீங்கள் விவசாயம் பண்ணும் போதும் இந்த மாதிரியாக பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோக்களை முடிஞ்சால் அப்படியே எல்லோரும் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய விவசாய வீடியோ போடுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க.